Hey guys, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோனா, பசங்க எல்லாரும் வந்து ஸ்கூல் ஹாலிடேஸில் வந்து வீட்டில் இருக்காங்க. சரி, ரெகுலராக வந்து அவங்க வீட்டில் இருக்கும் போது என்னோட ரொட்டீன் New Zealandல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி த்ரீ ஓ கிளாக் ஆயிடுச்சு. சரி, வீட்டில் இருக்கிறதுனால காலையில் லேட்டாக எழுந்திரிக்கிறாங்க. லெவன் ஓ கிளாக் அந்த மாதிரி தான் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்றாங்க. சரி, லஞ்ச் வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்து ஸ்டார்ட் பண்ணி சுட சுட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வீட்டில் இருக்கும்போது பசங்க சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுவாங்க எனக்கு. சரி, என்னென்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நேற்று நைட்டுலேருந்தே பார்த்திங்கன்னா நல்ல மழை. இப்பயும் வந்து நல்லா காற்றோட மழை பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்குங்க. நைட்லாம் வந்து செம்ம மழை. காலையிலேருந்து லைட்டாக தூறிட்டு இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் கனமாக மழை வந்துட்டுருக்கு. வெளியவே போக முடியல. சரி பசங்க வீட்டில் இருக்காங்க, வெளில எங்கேயாவது கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா வெளியில் போக முடியாத அளவுக்கு மழை வந்துட்டுருக்கு. ஹலோ சொல்ல யாரே. இந்த சைடு பாருங்க, சுத்தமாக ஒன்றுமே தெரியல. நான் வேற சமைச்சிட்டு இருக்கேன்னா அதனால பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக இந்த மாதிரி ஆயிருச்சு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி கரு கருவாடு கொஞ்சம் இருந்துச்சா, சரின்னு சொல்லிட்டு காராமணி பயிரோடு சேர்த்து நெத்திலி கருவாடு வச்சு ஒரு குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு நெத்திலி குழம்பு தான் இன்னைக்கு. வெங்காயம் இப்போ தான் போட்டு வதங்கிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து எக்கு பாயில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பாயில் பண்ணால் சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதனால அது வச்சுருக்கேன். ஏரன் வந்து ஏதாவது ஹோம்ஒர்க் இருந்தால் பண்ணுவாங்க. இன்னைக்கு காலையில் எந்திரிச்சதுலேருந்து எதுவுமே பண்ணலை. சரி ஓகே டிவி பார்க்குறோமான்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் எப்பயும் கார்ட்டூன் தான் போயிட்டுருக்கோம் ஏரன் பாப்பா. பார்த்தீங்கன்னா எனக்கு துணி மடிக்கிறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஏரன் தான் ஹெல்ப் பண்ணுவான். வெக்கப்படுறான் இப்போ. சரி ஓகே, நல்லா நல்லா துணி வந்து பர்ஃபெக்டாக மடித்து கொடுப்பாங்க எனக்கு அவனுக்கு அவன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை வந்து இப்போத்துலேருந்தே வந்து சின்ன வயசுலேருந்தே அவனுங்க செய்வாங்க. ஆட்ரியன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்ப்லாம் பிடிக்காது. அவன் என்ன பண்ணுறான்னு தெரியல, உள்ள போய் பார்ப்போம். கண்டிப்பாக லேப்டாப்போட தான் இருப்பான். ஏட்ரியன் என்ன பண்ணிகிட்ருக்க?
Uh,
என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு கேட்குறேன்.
I'm just playing Grow Garden.
எந்திரிச்சு ஹாலுக்கு வா, எந்திரிச்சு ஹாலுக்கு வா. டிவியாவது பாரு, லேப்டாப் வேண்டாம். சரி ஓகே, கொஞ்ச நேரம் தான், நான் இப்போ வரணும். அவன் வந்து சமைக்கிறதுல தாங்க அவனுக்கு இன்ட்ரெஸ்ட். வீ துணி மடிக்கிறது அதெல்லாம் அவன் பண்ண மாட்டான். சமைக்கிறதுனா பண்ணுவான். செம்ம காற்றடிச்சிட்டு போய் தண்ணி இங்கெல்லாம் வந்திருக்கு. இருங்கம்மா வரேன். அங்கே தண்ணி நிற்கல, தண்ணி வந்து நல்லா வெளில போகுது அங்கே பள்ளம் தோண்டி விட்டதுனால. ஃபஸ்ட்டு வந்து போன வீடியோவில் சொல்லியிருப்பீங்க தண்ணி நல்லா தேங்கிட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, எல்லாம் வந்து வெளியில் போகுது. சாத்திடுவோம், ஏன்னா உள்ளே சாரல் அடிக்குது.
ம் ஓகே வாமா, சீக்கிரமாக வா. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து உப்புமா செஞ்சேங்க. உப்புமா செஞ்சுட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். எவ்ரிடே பார்த்தீங்கன்னா நான் வந்து லஞ்ச் காம்போ ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேங்க. உங்களுக்கு என்னென்ன ஃபேவரட் லஞ்ச் காம்போ தெரியுமோ அது வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஷார்ட்ஸில் போய் பாருங்கள், அதில் கமெண்ட்டில் சொன்னிங்கன்னா நான் வந்து என்னோடய வீடியோஸில் வந்து அந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு நான் போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து லஞ்ச் காம்போ போடலைங்க, ஏன்னா வந்து சரி ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தால் கண்டிப்பாக கொஞ்சம் லேட் ஆகும். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இப்போ த்ரீ பிஎம் ஆயிடுச்சு. சரி சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஹாஃப் அன் ஹவர் பசங்க ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே பசங்களுக்கு வந்து செஞ்சுட்டு நம்ம லஞ்ச் சாப்பிட்டு நாளைக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்ச லஞ்ச் காம்போ வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி மழை காலத்தில் வந்து என்னென்ன ரெசிபி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நான் நெத்திலி குழம்பும் முட்டை வேக வச்சுருக்கேன். வெளியில் போய் வாங்கிட்டு வரலாம், சரி ரொம்ப மழையாக இருக்குது, நான்வெஜ் ஏதாவது செய்யுங்கம்மான்னு சொன்னாங்க. நெத்திலியும் ஒரு நான்வெஜ் தானடா அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ
Woke up late, missed the morning glaze. But the sunlight hits in so many ways. Grab my shades and
நெத்திலி குழம்பெல்லாம் கூட்டி வச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து எக்கும் வந்து வேக வைக்க வச்சிட்டேன். இப்போ தண்ணி கொதிச்ச உடனே ரைஸ் போட்டு இறக்கிட்டா சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. ஹாஃப் அன் ஹவரில் ஃபட்டா ஃபட்டா சீக்கிரமாக முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து வெளியில் ஒரு வேலை இருக்குது, போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. அம்மா மடிச்சிட்டியா ஃபுல்லாக? இந்த ஜோக்கின்லாம் எடுத்துகிட்டு போய் உள்ளர ஹே இதில் போடணும், ஹேங்கரில் இருக்கணும். இதை எடுத்துகிட்டு போய் நீ உள்ளவே அம்மா எடுத்து வச்சிடுறேன். ஓகே ஆ போ. அப்படியே வந்து வெளியில் வந்து நம்மளுடைய கார்டன் பெட்டோட ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்த்துடலாம். எட்ரிமா போதும் எந்திரிங்க. யா யான்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம்? கதவை சாத்திட்டு போய் செக் பண்ணிட்டு வரலாம். மழை விடுற மாதிரி இல்லையே. நேற்று தான் பார்த்தாச்சு, ரெண்டு மூணு நாள் மழை இல்லைன்னு போட்டிருந்துச்சு. இன்னைக்கு என்ன நிறைய மழை வர மாதிரி இருக்கு.
அன்னைக்கு இந்த இடத்த நல்லா கு ஆ குத்தி விட்டாச்சு. தண்ணி போது காத்தடிக்குது, பயங்கரமா காத்தடிக்குது. இன்னைக்கு காலையில எந்திரிச்சோட பார்த்தா இந்த இடத்துல ரெண்டு வாத்து வந்து கொத்தி கொத்தி என்னத்தையும் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அது எந்த பக்கம் எந்த வழியா வருதுன்னு தெரியல. அங்க ஒரு ஓட்டை இருக்கு பெருசா, அது வழியா வருதான்னு தெரியல. ரெண்டு வாத்து இருந்துச்சுங்க. அன்னைக்கு கார்டன் பெட் வந்து நம்ம செட் பண்ணோம். நேற்று வந்து விதெல்லாம் போட்டாச்சு. டென் டு டுவெண்ட்டி டேஸ்க்குள்ள அது வந்து முளைச்சி வரும்னு போட்டிருந்துச்சு. இன்னைக்கு நல்லா மழை வருது. தண்ணியில் ஏதோ தேங்கலைங்க, பார்க்கலாம். காத்தடிக்குது இப்போ, நல்லா காத்தடிக்குது. சரி போயிடுவோம் நம்ம. அப்படியே ஒரு கொய்யாக்காவையும் பறிச்சுட்டு வந்துடுறேன். எப்படியோ வெளியில வந்துட்டேன், அந்த கொய்யாக்காவை பறிச்சுட்டு வந்துடுறேன். ஆ காற்று ரொம்ப அடிக்குதே. ஏய் ரெண்டு மூணு காய்ச்சிருக்கு. ஓ சூப்பர். இன்னைக்கு ரெண்டு மூணு கொய்யாக்காய் பழுத்துட்டு இருக்கு. நான் அது ஒண்ணு மழைக்குள்ள போயிடலாம். நல்லா மழை அடிக்குது, ஃபாஸ்டா வர்றதுக்குள்ள போயிடலாம். கவரையே காணும், கட்டி வச்ச கவரையும் காணும். இங்க ஒரு கொய்யாக்காய் இருக்கு, அப்புறம் இங்க ஒன்று இருக்கு, இங்க ஒன்று இருக்கு. ஓகே நாலு இருக்கு. வாங்க ஓடி போயிருவோம். கொடையெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிருச்சு காத்துல. அப்பா அவ்வளோதான், வந்தாச்சு, உள்ள வந்தாச்சு. நாலு கொய்யா பழம் இருக்கு, இதை போய் நல்லா கழுவிடலாம். மழையில நனைஞ்சிட்டேங்க. நாலு கொய்யா பழம் பறிச்சுட்டு வந்துட்டேன். சரி கையோட பறிச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கொடையெல்லாம் காத்துல உல்டாவா திருப்பிக்கிச்சு. சரி ஃபாஸ்ட் ஃபாஸ்டா பறிச்சுட்டு ஓடி வந்துட்டேன். இவ்வளவுதான், பெருசா வரும்னு சொன்னாங்க. இதை விட இதுக்கு மேல வர மாட்டேங்குது. இதோட வந்து கீழே விழுந்துருது. அதனால பறிச்சுட்டு வந்துட்டேன் இதை. இந்த கொய்யாப்பழம் வந்து உள்ள அந்த பிங்க் கலர்ல இருக்கும். ஆ அந்த மாதிரி. ஐயோ இது லைட்டா உள்ள வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. இது வந்து உள்ளர பிளாக் கலர்ல இருக்கு. ஒன்று எப்படிமா இருக்கு? காடு காட்டு எடுத்துட்டு வா. அப்படியா? அம்மா கொண்டு கூட இங்க எடுத்துட்டு வா.
இது கீழே விழுற இதில் இருந்துச்சுடா. ஏய் இல்லை இல்லை, இது சாப்பிடாத. இங்கே பாரு, உள்ள பாரு ஒரு மாதிரி இருக்கு.
அதான் இது.
இல்லைடா, குடு, அது குடு. இருடா, அதை பார்ப்போம். இது உள்ளர என்னமோ பிளாக் பிளாக்காக இருக்கு, என்னது?
அதான் அந்த சீடு.
சீடு இல்லைம்மா, இல்லைம்மா, இங்கே பாருமா, புழு இருக்குமா உள்ள.
இது இது.
ஊ பார்த்தீங்கன்னா எல்லா கொய்யா பழத்துலேயும் இந்த மாதிரி இந்த மாதிரி வருதா, குட்டியாக இருக்கா, இந்த மாதிரி வந்துட்டு அப்புறம் வந்து உள்ள புழு வருது. இது எதனால வருது, இது எப்படி வந்து நம்ம சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யாருக்காவது கமெண்ட்ல தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லா கொய்யா பழத்துலேயும் இருக்கு. ஏற்கனவே ரெண்டு மூணு நான் தெரியாமல் அப்படியே சாப்பிட்ருக்கேன். எல்லா பழத்துலையுமே வந்து உள்ளர பிளாக் கலர்ல இருக்கு, அப்புறம் வந்து ஒரு புழு இருக்கு. நல்ல காலம் நான் யாரும் சாப்பிடல, நான் பார்த்துட்டு அது கூட பிரித்து பார்த்துட்டு அவன் இது பண்ணிட்டான். ஒரு வாய் தான் எடுத்தான், அதுக்குள்ளே துப்பிட்டான். ஓகே, இது எதனாலன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் வந்து நிறைய பிஞ்சு இருக்கு, அது எல்லாத்துலேயும் இப்படி தான் ஆகுமா, இல்லை நம்ம ஏதாவது சரி பண்ணலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க மறக்காம.
Woke up late, missed the morning glaze. But the sunlight hits in so many ways. Grab my shades and hit the streets. No plan.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க? அண்ணாக்கு ஹெல்ப் பண்ண சொன்னா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க பாரு, அண்ணா மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு இருக்கான்.
Okay.
குக்கிங்லாம் நான் முடிச்சிட்டேன், உன் ஹெல்ப் குக்கிங்ல இப்போ எனக்கு தேவையில்லை.
Dosa போடுறீங்களா?
தோசையா? சரி, நான் அரிசி ஊற வைக்கிறேன், நாளைக்கு தோசை மாவு அரைச்சி நாளைக்கு போடுறேன்.
இல்லை.
இதில் இப்போ போட முடியாது. அண்ணாக்கு எடுத்து வைமா, எடுத்துட்டு வை, எடுத்து எடுத்துட்டு போய் உள்ளர வை. இல்லைன்னா அந்த ஜர்க்கின் மட்டும் எடு, அந்த அந்த இருக்கு பாரு, அதை எடுத்துட்டு போய் ஹேங்கரில் போடணும், உள்ள வை, நான் வச்சுக்கிறேன்.
இந்த பங்க் பேட போகிறேன்.
இல்லை இல்லை, நீ பெட்ரூமில் போடு. ரெடி ஆயிடுச்சு. மழைக்கும் அதுக்கும் சுட சுட நெத்திலி குழம்போடு சாப்பிட்றது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆட்ரிமா உனக்கும் போடுறேன். ம், இன்னும் ஆஃபே பண்ணலை. சரி சூடாக இருக்கட்டும்னு அப்படியே வச்சுருந்தேன். வாமா வந்து எடுத்துகிட்டு போடா ஆட்ரிமா. இது வந்து ஏட்ரியனுக்கு. அம்மாக்குட்டி போதுமான்னு பாரு. யாரு?
ஆ போதும்.
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம். ஓகே, ஒரு எக் வேணுமா எப்படி?
One is enough.
சரி ஓகேவா?
டேஸ்டியான நெத்திலி குழம்பு, அதோட ஒரு பாயில்டு எக், சுட சுட மழைக்கு அதுக்கும் செம்ம டேஸ்ட்டுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ஆமாலம்மா? இந்தா. மழை வந்து நிற்கிற மாதிரி இல்லைங்க, பயங்கரமாக மழை வந்துட்டே இருக்குது. இன்னைக்கு ஃபுல்லாக மழை இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நாள் வந்து எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் வெளில ஓட்டிகிட்டு போயிட்டா அப்படியே கொஞ்சம் பார்க்கிங் கற்றுக்கலான்னு நினச்சேன். பார்க்கிங் பண்ணுறேன், ஆனால் இன்னும் ரொம்ப பர்ஃபெக்டாக சின்ன இடத்துலலாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி அது கற்றுக்கலான்னு நினச்சேன். நல்லா மழை வந்துகிட்டே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.